இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை சுக்ரஹோர நேரத்தில் பெருமாளோடு சேர்ந்த தாயாரை நம்ம எப்படி வழிபாடு செய்யலான்னு பார்ப்போமா? நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஏழு முக தீபமேற்றி ஏழுமலையானை எப்படி வழிபடுவது, அதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். எப்போவுமே ஒரு கடவுளை வழிபடுவதற்கு நமக்கு முதல்ல நம்பிக்கை முக்கியம். அப்புறம் உண்மையான அன்போடு அந்த கடவுளை பக்தி செய்யணும். இதுதான் நமக்கு தேவையான அடிப்படையான விஷயம் ஒரு கடவுளை நம்ம வழிபடுறதுக்கு. இந்த ஏழு முக விளக்கு ஏற்றினா மட்டும்தான் பலன் தருவாரானா? கண்டிப்பாக இல்லை. நம்மளால் நம்ம மனசால் அவரை வேண்டி மனமுருகி வேண்டுனா நமக்கு அவர் எல்லாமே தரக்கூடியவர் தான். இருந்தாலும் இந்த பூஜை முறைகள் நம்மளுடைய மனதுக்கு நிறைவை தரும். ஏழு முக விளக்கை ஏற்றி வச்சு அந்த விளக்குக்கு பூக்களால் அர்ச்சனை செஞ்சு அதை நம்ம பார்க்கும்போது நமக்கு கிடைக்கிற ஒரு மன நிறைவு, அது கொடுக்குற ஒரு பாசிட்டிவிட்டி, கண்டிப்பாக அது ஒரு நல்ல நம்பிக்கையும் நமக்கு சேர்த்து கொடுக்கும். இந்த பூஜை, இந்த வழிமுறைகள் இதெல்லாமே நம்ம மனதுக்கு தான் திருப்தி தரும். நம்மை படைத்த கடவுளுக்கு நம்முடைய உண்மையான அன்பு மட்டுமே போதும். உண்மைதானே நான் சொல்கிறது? நாளைக்கு புரட்டாசி சனிக்கிழமை திருப்பதி ஏழுமலையானுக்கு சிலர் தளிகை போடுவாங்க, வடைமாலை சாத்துவாங்க, மாவிளக்கு எடுப்பாங்க, சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்வாங்க. இப்படி பல வகையாக நம்ம அவரை வழிபாடு செய்வோம். அப்படி செய்யறதுக்கு முன்னாடி முதல் நாள் தாயாரை சிறப்பாக வழிபாடு செய்து முதல் சனிக்கிழமையிலிருந்து பெருமாளை வழி வழிபாடு செய்யும்போது அந்த வழிபாட்டிற்கு தனி சிறப்பு உண்டு. வெள்ளிக்கிழமை என்பதே அம்பாள் வழிபாட்டுக்குரிய சிறப்பான நாளாகும். அதிலும் சுக்கிரஹோரை நேரம் அப்படின்னு சொல்லப்படுற நேரத்தில் அம்பாளுடைய பதிகம் படிக்கிறது, வழிபாடு செய்கிறது இதெல்லாம் மிகுந்த பலனை கொடுக்கும். சுக்கிரஹோரை நேரம் என்பது வெள்ளிக்கிழமையில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இதில் எந்த நேரம் உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, நமக்கு பிடித்த மகாலட்சுமி தாயாரை நம்ம பூ போட்டு வழிபாடு செய்யலாம். ஆறு மணிக்கு விளக்கு பொருத்தணும் அப்படிங்கிற அதுதான் சரி அப்படின்ற எண்ணம் உடையவங்க அப்போவே விளக்கெல்லாம் பொருத்திக்கலாம். எட்டு மணிக்கு மேலே சிறப்பாக இந்த ஏழு முக விளக்கை ஏற்றி விளக்கு பூஜை செஞ்சு தாயாரை வழிபட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
முதல்ல விநாயகர் பூஜை செய்யணும். அதுக்கப்புறம் குலதெய்வ பூஜை, அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம், நம்முடைய குருவா நம்ம ஏதாவது குருமார்கள் வச்சுருப்போம் இல்லையா, அவங்கக்கிட்டேயும் சிறப்பான அனுமதியை வாங்கிக்கிட்டு தான் நம்ம இந்த பூஜைகளை ஆரம்பிக்கணும். அதுதான் முறையான வழிபாடாக இருக்கும். ஏழு முக தீபம் ஏற்றி அந்த விளக்கை மகாலட்சுமியாகவே பாவித்து மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடலாம். அதுக்கு அது போக நம்ம எப்போவும் செய்கிற வழிபாடான மற்ற எல்லா வழிபாடுகளையும் செய்யணும். வெள்ளிக்கிழமை சிறப்பாக ஸ்ரீ சக்கரம் வச்சுருக்கேன். அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கும் நம்ம நான் வந்து அர்ச்சனை பண்ணுவேன். அப்புறம் வாராகி அம்மன், பாலாம்பிகை, அன்னபூரணி, இது தவிர குபேர குஞ்சம், கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு ஆகிய அனைவரையுமே இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் வழிபடுவது மிக மிக சிறப்பானது. நம்பிக்கை தானே வாழ்க்கை. இப்படி செஞ்சால் நமக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை மட்டும் இல்லை, கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா காலகாலமாக நம்ம முன்னோர்கள் பக்தி மார்க்கத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. ஞான மார்க்கம் என்பது எல்லோருக்குமே கைவரும் ஒரு கலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்கும் கருவிலேயே திருப்பெற்றவர்களால் மட்டும்தான் ஞான மார்க்கத்திலையும் சிறந்து வர முடியும். நம்ம முதல்ல வர வழிபட வேண்டியது வந்து வர வேண்டியது வந்து பக்தி மார்க்கம்தான். பக்தி மார்க்கத்தில் மெது மெதுவாக முன்னேறி தான் ஞான மார்க்கத்துக்கு நம்ம செல்ல முடியும். இது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. பக்தி மார்க்கம் என்பது எளிமையாக எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு ஈஸியான போகக்கூடிய பாதை. வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் பெருமாளோடு கூடிய மகாலட்சுமி தாயாரை வணங்கி செல்வம் மட்டுமல்ல, செல்வத்தோடு கூட உடல் நலம், மனநலம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், புத்திரப்பேறு, எல்லா பேறுகளையும் பெற்று நல்ல உறவுகள், நட்புகளோடு கூடி சந்தோஷமாக வாழும் பாக்கியத்தை பெறுவோம்.